வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்க குமுதா வந்திருக்கேன். இன்னைக்கு நாம ஒரு அருமையான கதையை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தடுத்து நிறைய புது புது ஜில் கதைகள் வர உள்ளது. இந்த கதையில ஒருவன் காதலித்து வந்த பொண்ணு அவனுக்கு அண்ணியாக மாறினாள். அதன் பின் அவன் அவளை எப்படி கரெக்ட் பண்ணி அடித்தான் என்ற உண்மை கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கதையை அவன் சொல்லுவது போலதான் சொல்லப் போகிறேன். இந்த கதை முழுவதும் நீங்கள் கொஞ்சமும் எதிர்பாராத டுவிஸ்டுகளாக தான் இருக்கும். கதை சூப்பரா இருக்கும். முழுமையாக இந்த கதையை கேளுங்கள், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். கதையை முழுமையாக பார்த்துவிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் என்னிடம் கீழே சொல்லுங்க. வாங்க கதைக்கு போகலாம். எனது பெயர் ஜெய் பிரகாஷ். எனக்கு இப்போ வயசு 24 ஆகிறது. காலேஜ் இறுதி ஆண்டு படிச்சிட்டு இருக்கிறேன். என்னோட சொந்த ஊர் திருச்சி. ஆகையால் எனது சொந்த ஊர் இங்குதான் கல்லூரி படிப்பை படிச்சிட்டு இருந்தேன். எனக்கு உடற்பயிற்சி செய்யும் பழக்கம் உண்டு. இதனாலேயே நான் கொஞ்சம் பார்க்க வாட்ட சாட்டமா, 6 அடி உயரமா, நல்ல கம்பீரமான உடல் தோற்றத்துடனும் இருப்பேன். இதனாலேயே எனது காலேஜில் நிறைய பொண்ணுங்க என் பின்னாடி சுத்துவாங்க. நான் எங்க காலேஜில் நல்லா கெத்த மாசா சுத்துவன். ஆனால் நான் யாரையும் காலேஜில் காதலித்ததில்லை. காலேஜில் 3ஆம் ஆண்டு வந்த பிறகு நான் வெளியில் ஒரு வீடு எடுத்து தங்க ஆரம்பித்தேன். இதனால நிறைய பொண்ணுங்க என் வீட்டிற்கு வந்து செல்லும். எனக்கு நிறைய பெண் நண்பிகளும் இருந்தார்கள். நான் அவர்களுடன் அடிக்கடி வெளியில் சுத்தித் திரிவேன். அடிக்கடி டிஸ்கோ பார்ட்டி என்று எல்லாம் செல்லுவேன். அப்புறம் என் பெண் நண்பிகளுடன் லேட் நைட்டில் நல்லா ஊர் சுத்தி திரிவேன். எனக்கு 2 பெண் நண்பிகள் ரொம்ப க்ளோஸ். அவர்கள் இருவரும் எப்போதும் என் கூடவே தான் இருப்பார்கள். ஒரு நாள் அவர்களும் என்னை போன்று வெளியில் வீடு எடுத்து தங்க வேண்டும் என்று சொன்னார்கள். நான், எதுக்கு இன்னொரு வீடு எடுக்க போறீங்க? என் வீடு ரொம்ப பெரிய வீடுதான், அங்கேயே வந்துருங்க நீங்க 2 பேரும் என்று சொல்ல அவர்களும் சரின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. இப்போ நாங்க மொத்தம் 3 பேரும் ஒரே வீட்டில தான் இருக்கோம். இப்போ நாங்க காலேஜ் போறனாலும் சரி, இல்ல வெளியில எங்க போறனாலும் சரி ஒன்னாதான் போவோம். இப்போ எங்களுக்கு ரொம்ப வசதி ஆயிடுச்சு. ஒரு நாள் எங்க காலேஜ் மேட் ஒரு ஆளுக்கு பர்த்டே பார்ட்டிக்கு எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அப்போ நாங்க 3 பேரும் ஒன்னாதான் காரில் கிளம்பியிருந்தோம். அங்கே போனதும் எங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. எல்லோர் கூடவும் பேசிட்டு பர்த்டே எல்லாம் சிறப்பாக முடிச்சிட்டு பார்ட்டியில டிஸ்கோ எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்போ என் கூட வந்த அந்த 2 பொண்ணுங்களும் தனியா அந்த சைட் போயிடுச்சுங்க. நான் இங்கால உக்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து அந்த 2 பொண்ணுங்களும் வந்து வா குடிக்கலாம் என்று கூப்பிட்டுச்சுங்க. நான் கார் ஓட்டணும் என்பதால் வேண்டாம் என்று சொன்னேன். அவங்க 2 பேரும் நல்லா குடிச்சிட்டு வந்தாங்க. அவங்க 2 பேரும் நிதானமாக இல்லை என்பது எனக்கு ரொம்ப நன்றாக தெரிந்தது. பின்னர் அவங்க 2 பேரையும் காரில் போட்டு ஏத்திட்டு வீட்டிற்கு வந்து சேர்ந்தேன். வீட்டுக்கு வந்து ரூமில் கொண்டு போய் படுக்க வைக்கும்போது இருவரும் என்னை இழுத்தார்கள். இழுத்து முத்தம் கொடுக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் அவங்கள் அந்த போதையில் என்ன சென்றார்கள் என்பது அறியாது செய்கிறார்கள் என்று நினைத்தேன். ஆனால் அவர்கள் வேண்டுமென்றேதான் என்னை சீண்டிக் கொண்டிருந்தார்கள். முதலில் பொறுமையாக இருந்த நான் பின்னர் என்னால் பொறுமையாக இருக்க முடியவில்லை. நானும் பதிலுக்கு கொடுத்தேன். கொடுக்க எங்களுக்குள் தீ பற்றி எரிய ஆரம்பித்தது. என்னால் அதற்கு பிறகு விளையாடாமல் இருக்க முடியவில்லை. நான் எனது ஆட்டத்தை ஆரம்பித்தேன். நாங்கள் மூவரும் நன்றாக ஒரு 2 மணி நேரம் தாறுமாறாக ஆட்டம் போட ஆரம்பித்தோம். நல்லா விளையாடி அனுபவிச்சுட்டு அப்படியே தூங்கிட்டோம். காலையில் எழுந்ததும் அவங்க 2 பேருக்கும் என்ன நடந்தது என்று புரியவில்லை. நான் நடந்த எல்லாவற்றையும் எடுத்து கூறினேன். நானும் என்னை கண்ட்ரோல் பண்ணிக்க எவ்வளவோ முயற்சி பண்ணேன். ஆனாலும் என்னால் முடியவில்லை. என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறினேன். அவர்கள் இருவரும் கோவப்படுவார்கள் என்று நினைத்தேன். ஆனால் அப்போது நடந்ததே வேற. அவர்கள் இருவரும் சிரித்தார்கள். ஏன் சிரிக்கிறீங்க என்று கேட்க, நாங்கள் இருவரும் நேற்று குடித்தது போல நடித்தோம். பட் நாங்கள் உண்மையில குடிக்கல. குடித்தது போல நடித்ததால் தான் நேத்து நைட்டு அது நன்றாக நடந்தது என்றார்கள். எனக்கு மனதிற்குள் எது எப்படியோ எனக்கு லாபம்தான் என்று தோணியது. பின்னர் அப்படியே காலேஜ் படிப்பு முடிந்தது. நான் எங்க ஊருக்கு வந்துட்டேன். ரொம்ப வருஷம் கழிச்சு என் சொந்த ஊருக்கு வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்படியே ஒரு 3 நாட்கள் சென்றது. ஒரு நாள் என் ஊர் நண்பர்களுடன் பஸ் ஸ்டாண்டில் உள்ள டீ கடையில டீ குடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு பெண்ணை கண்டேன். அவள்தான் இந்த கதையின் கதாநாயகி. அவளோட பெயர் ஷெரீன். வயசு 26 தான் ஆகுது. அவள் பார்க்க டிவி சீரியல் நடிகை போல் இருந்தாள். ரவுண்டு முகம், அளவனா உயரம், கொஞ்சம் குண்டா இருப்பாள். அது அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய அளவுல பக்காவா இருந்துச்சு. மொத்தத்துல ஒரு தேவதை தான் அவள். அவளை கண்டதும் எனக்குள் முதன் முதலாக காதல் வர ஆரம்பித்தது. அன்றிலிருந்து ஒரு நாள் விடாமல் நான் அவளை பார்க்க அந்த டீ கடைக்கு முன்னால் சென்று விடுவேன். அவள் பக்கத்து ஊரில் இருக்கும் ஒரு ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக வேலை செய்கிறாள் என்பது எனக்கு தெரிய வந்தது. ஆனால் நான் கடைசி வரைக்கும் என் காதலை அவளிடம் சொல்லவில்லை. ஒரு தலை காதலாகவே தான் போய்க் கொண்டிருந்தது. நான் அவளை பார்ப்பதோ அல்லது காதலிப்பதோ அவளுக்கு தெரியாது. அப்படியே ஒரு 2 மாதங்கள் சென்றது. எனக்கு ஒரு அண்ணன் இருக்கிறான். அவன் பேர் தீபக். அவன் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறான். கை நிறைய சம்பளம் வாங்குவதால் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நினைத்தார்கள். அவனுக்கு என்னை விட 5 வயது அதிகம். இப்போ அவனுக்கு வரம் பார்த்து கொண்டிருந்தார்கள். நிறைய வரங்கள் பார்த்த பிறகு கடைசியில அவனுக்கு ஒரு வரம் அமைந்தது. எனது மாமா ஒரு வேலையாக என்னையும் அவர் கூட துணையாக சென்னை கூட்டி வந்துட்டாரு. பொண்ணு நல்ல அம்சமாக உள்ளாள், பொண்ணு குடும்பமும் ரொம்ப நல்ல குடும்பம் என்று சொல்லி எங்களது வீட்டில் எல்லோருக்கும் பிடித்து விட்டது. பைக்கு நாம் இன்னும் அந்த பொண்ணை பார்க்கல. நான் ஊருக்கு வருவதற்குள் அவசர அவசரமாக கல்யாணம் ஏற்பாடு செய்யப்பட்டு கல்யாண நாளும் வந்துவிட்டது. நான் எனது அண்ணன் கூட மாப்பிள தோழனாக நின்று கொண்டிருந்தேன். பொண்ணை கூட்டி வந்தார்கள். அப்போதுதான் எனக்கு இடி விழுந்தால் போல் ஒரு சம்பவம் நடந்தது. அங்கு பெண்ணாக வருவது வேற யாரும் இல்லை. நான் ஒரு தலையாக காதலித்த அந்த பெண்தான். எனக்கு இதை கொஞ்சமும் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பின்னர் வேறு வழியில்லாமல் அதை ஏற்றுக்கொண்டேன். அதன் பின் அவள் அண்ணியானதால் அவள் மீது எனக்கு எந்த ஆசைகளும் இல்லாமல் இருந்தது. அப்படியே ஒரு 3 மாதங்கள் சென்றது. ஒரு நாள் நான் வெளியில் சென்று வந்து டயர்டாக வீட்டுக்கு வந்தேன். வீட்டில் யாரும் இல்லை.
அண்ணி மட்டும் தனியா இருந்தாள். நான் எனது ரூமிற்கு செல்லும் போது எதேர்ச்சியாக கண்ட காட்சி என்னை கிறங்கடிக்க செய்தது. நான் வந்தது அவளுக்கு தெரியாது. வீட்டில் யாரும் இல்லை என்பதால் அவள் குளித்துவிட்டு வந்து ரூம் கதவை சாத்தாமல் அப்படியே நின்று கொண்டு உடைகளை மாற்றினாள். நான் அவளை அந்த கோலத்தில் முழுமையாக கண்டேன். குளித்துவிட்டு வந்ததால் உடலில் நீர்த்துளிகள் வழிந்து கொண்டிருந்தது. உடல் பார்க்க மின்னிக் கொண்டிருந்தது. மேலும் கீழும் தாறுமாறாக இருந்தது. எனது கண்கள் ஒரு நிமிடம் சொக்கி போனது. வாய்ப்பிளந்து பார்த்து கொண்டிருந்தேன். அவளை அப்படி கண்டதும் அதன் பின்னர்தான் எனக்குள் அவளை அடைய வேண்டும் என்ற ஆசை பெருக்கெடுத்தது. இப்போவே எதுனாலும் பண்ணலாம் என்று உள்ளே செல்லும் போது எனது அம்மா வீட்டிற்கு வந்துவிட்டார். நான் வேகமாக எனது ரூமிற்குள் சென்று விட்டேன். எனக்கு அன்று முழுவதும் நான் கண்ட காட்சிதான் என் கண்களுக்குள் வந்து வந்து சென்றது. எனக்கு அன்று தூக்கமே வரல. எங்க அண்ணன் ரொம்பவே கொடுத்து வச்சவன்தான். நான் அப்படியே பால்கனியில் வந்து நின்று கொண்டேன். அவளை அடைய என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போதுதான் அந்த நேரத்தில் எனது அதிர்ஷ்டமோ என்னவோ தெரியவில்லை, மிக முக்கியமான ஒரு விஷயம் தெரிய வந்தது. எனது அண்ணனால் அவளது ஆசைகளை அந்த விஷயத்தில் சரியாக நிறைவேற்ற முடியவில்லை. சீக்கிரமே முடித்துவிட்டு திரும்பி படுத்து விடுகிறான். இதனால எனது அண்ணிக்கு எரிச்சல்தான் ஆகிறது. அவள் எழுந்து வெளியே வர நானும் டக்குன்னு ஓடிப்போய் பால்கனியில் காத்து வாங்குவது போல் நின்று கொண்டேன். அவளும் நான் நிற்பதை பார்த்தவள் எனது அருகில் வந்து, என்ன கொழுந்தனாரே இன்னும் தூங்கலையா என்று கேட்டாள். நானும் இல்லை அண்ணி தூக்கம் வரல என்றேன். அவளும் என்னுடன் வந்து ஒருவித சோகமாக நின்று கொண்டாள். நான் என்ன அண்ணி ஒரு மாதிரி இருக்கீங்க என்று கேட்டேன். அவ ஒன்னும் இல்லைன்னால் நான் சொன்னீங்க என்றால் என்னால் முடிந்ததை உங்களுக்கு செய்வேன் என்று சொன்னேன். அவள் வேறு விஷயம் என்றால் சொல்லலாம், ஆனால் இதை எப்படி சொல்வது என்று தெரியவில்லை என்று மிகவும் சோகத்துடன் சொன்னாள். நான் கொஞ்சம் தைரியமாக அவள் கன்னத்தை பிடித்து, அண்ணி நீங்க ஒன்னும் சொல்ல வேணாம், எனக்கு எல்லாமே தெரியும், இப்போவும் ஒன்னும் இல்ல, உங்களுக்கு ஓகே என்றாள். அந்த சந்தோஷத்தை தர நான் ரெடி. நீங்க என் அண்ணனை திருமணம் செய்ய முதலே நான் உங்களை காதலித்தவன் என்று சொல்ல அவள் என்னை ஒருவித குழப்பத்துடன் பார்த்தாள். நான் ரூமில் வெயிட் பண்றேன், உங்களுக்கு ஓகே என்றாள். உள்ள வாங்க, உங்க எல்லா ஆசைகளையும் நான் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டு நான் சென்று விட்டேன். நான் உள்ளே ரூம் உள்ளே சென்றதும் தான் யோசித்தேன், அட நாம் என்ன இவ்வளோ தைரியமா அண்ணி கன்னத்தை பிடித்து பேசிவிட்டோம், அவள் போய் அண்ணா கிட்ட சொல்லிடுவாளோ என்று தோணியது. பின் அவள் ஒரு 10 நிமிடங்கள் சென்றதும் உள்ளே வந்தாள். வந்ததும், நீ என்னை காதலித்தியா? அப்போ நீ ஏன் இதை என்னிடம் முன்னாடியே சொல்லலை என்று கேட்டாள். நான், ஆமா, நான் உன்னை பார்த்த முதல் நாள் இருந்தே எனக்கு உன்னை பிடித்து விட்டது. ஆனால் அதை சொல்வதற்குள் உனக்கும் என் அண்ணனுக்கும் கல்யாணமாகிவிட்டது. அதை நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் என்றேன். அவள் அப்படியே நான் பேசுவதை பார்த்து கொண்டிருந்தாள். பின் அவள் சிறிதும் தாமதிக்காமல் என்னை பிடித்து இழுத்து முத்தம் கொடுக்க ஆரம்பித்தாள். பின் எங்கள் விளையாட்டு ஆரம்பமானது.
நாங்கள் ஒரு 2 மணி நேரம் நன்றாக விதவிதமாக ஆட்டம் போட ஆரம்பித்தோம். அவள் வாழ்வில் எதிர்பார்த்த சந்தோஷத்தை அவளுக்கு நான் கொடுத்தேன். அவளது எல்லா ஆசைகளையும் அந்த ஒரு இரவு நிறைவேற்றினேன். அவள் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாள். பின்னர் எங்க அண்ணன் கண்முழிக்க முதல் அவள் அவளது ரூமிற்கு சென்று விட்டாள். அன்றிலிருந்து இன்று வரை அவளை நான் அனுபவித்துக் கொண்டேதான் உள்ளேன். என் காதலி எனக்கு அண்ணியாக வந்து பின்னர் மறுபடியும் என் காதலி ஆவாள் என்று நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. இதுபோன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப், லைக், காமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இதுபோல ஒரு அருமையான கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நான் உங்கள் குமுதா. நன்றி.